அந்த நல்ல குணங்கள் நற்குணங்கள் எப்படி வரும்? நம்ம வேதசாஸ்திரங்கள்ல நிறைய காரியங்கள் செய்யணும், நல்ல ஆச்சாரங்கள் இருக்கணும், அனுஷ்டானங்கள் இருக்கணும். அதுதான் கொஞ்சம் கொஞ்சமா இல்லைன்னா மனசு ரொம்ப நல்லா இருந்தா தான் சீலம் வரும்.
வணக்கம். ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா குடில் அமைய வேண்டி பூமி வாங்க கோரிக்கை. நமது ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட் சார்பில் தற்போது மேற்கொள்ளப்படும் மாதாந்திர அனுஷ பூஜை மற்றும் பல்வேறு ஆன்மீக சமூக நல திட்டங்கள் விரிவான முறைகளில் நடைபெறுவதற்கும் மழைக்காலங்களில் ஏற்படும் அசௌகரியங்களை கருத்தில் கொண்டும் தற்போது இருக்கும் வாடகை வீட்டிலிருந்து விசாலமான சொந்த கிரகத்திற்கு குடிபெயர வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. உத்தேசமாக சுமார் 1200 சதுர அடிக்கு ஒரு சதுர அடிக்கு ரூபாய் 9000 என்ற கணக்கில் ஆகிறது. இதற்கு பூமியாகவோ அல்லது வீடாகவோ தனிப்பட்ட முறையில் தானம் செய்யலாம். சதுர அடி கணக்கில் அளிப்பவர்களுக்கு மகா ஆராதனை ஹோம பிரசாதமும் வெள்ளி டாலரான சொர்ணாபிஷேக பிரசாதமும் 2024 மகாபெரிவா நாட்காட்டியும் உடனடியாக அனுப்பி வைக்கப்படும். மேலும் அமையவிருக்கும் மண்டபத்தில் நன்கொடையாளர்கள் பெயரும் பொறிக்கப்படும். சிறுதுளி பெருவெள்ளம் என்பதற்கேற்ப தாங்கள் அளிக்கும் நன்கொடைகள் வரவேற்கப்படுகிறது. இந்த அறிவிப்பை கண்ணுறும் மற்றும் கேட்டுறும் ஆன்மீக நேயர்கள் தங்கள் உதவியை ASMPS app மூலம் ஆவண செய்யலாம் அல்லது பிளே ஸ்டோரில் ASMPS V2வை டவுன்லோட் செய்து பதிவு செய்யவும். அனைத்து நன்கொடைகளுக்கும் 80G வரிவிலக்கு உண்டு. இந்த அறிவிப்பினை தங்களுடன் தொடர்புடைய மகாபெரிவா அபிமானிகளுடன் பகிர்ந்து கொள்ளவும். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட், தொலைபேசி எண் 77089 99110, ஜிபே எண் 8838047347. பெரிவா கடாட்சம் பரிபூரணம். நன்றி, வணக்கம்.